ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இது போல் செடி உருவாக்கிடுங்க. கத்திரிக்காய் விதை தயார் பண்ணும் முறை பாருங்கள். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வணக்கம். இது மாதிரி காய் நம்ம சேகரித்து எடுத்து வச்சுக்கணும். இது மாதிரி பீஸ் பீஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். எடுத்து வச்சுக்கிட்டு இதில் இருக்கிறத இப்போது நம்ம அதெல்லாம் நல்லா இப்படி உதிர்த்து எடுத்துடணும். சுத்தமாக அதில் இருக்கிற தோல் எல்லாத்தையுமே அப்படியே நல்லா க்ளீன் பண்ணுற மாதிரி நம்ம அந்த தோலை மட்டும் விட்டுட்டு அந்த சதைங்களை இருக்கிறதுல எல்லாம் இருக்குது விதைங்க. அந்த விதைங்களை நம்ம எடுத்துடணும். இப்படி உதிர்த்து எடுத்துட்டு நீங்கள் அதில் எதுவும் இல்லைன்னு மட்டும் போட்டுறாதீங்க. அது உள்ளவும் இருக்கும் விதைங்க. ஒவ்வொரு விதையும் நல்லா தேறின விதைங்க அதுங்க. நீங்கள் அது மாதிரி எடுத்துட்டு இது மாதிரி தண்ணி போட்டு நல்லா அலைங்க. அலசி அந்த விதையெல்லாம் அடியில் போயிடும். இப்போது அந்த தண்ணியை ஒரு செடியில் இருத்து ஊற்றிடுங்க. அதில் இருக்கிற விதை 1-2 விதை கூட வேஸ்ட் ஆகாமல் அதுலேயே முளைக்கும். இதெல்லாம் எடுத்து அதில் போட்டுருங்க. விதை 1-2 இருந்தாலும் அதில் திருப்பவும் நமக்கு செடி முளைக்கும்.
Wow!
அதில் நம்ம அதை எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். சூப்பரான விதை தயாராகிடுச்சு. நல்லா தரமான விதை பாருங்கள். இவ்வளோ சூப்பரான விதை தயாராகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்களா? இதுதான் விதை. இதை வந்து நம்ம சேகரித்து எடுத்துன்னு வந்துட்டோம். இப்போது இதை நல்லா கலரி விட்டு அப்பப்போ தண்ணி ஊற்றிக்கிட்டு வந்தீங்கன்னா இதுலேருந்து இன்னும் செடி முளைக்கும். இது வந்து சாம்பல். இந்த சாம்பல் அந்த விதையில போடணும். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா வெயிலில் உணர்த்தணும். எதுக்கு இந்த சாம்பல் போடுறோன்னா, ஒரே விதை கூட பழுதாகாமல் முளைக்கும். எறும்பு சாப்பிட்ரும், இந்த மாதிரி விதைய வேஸ்ட்டாக போயிடும். அதனால் இப்படி போட்டு உணர்த்தி எடுத்து வச்சுட்டோம். வெயிலில் உணர்த்தணும். அதை உணர்த்தி எடுத்து வச்சிட்டோம்னா 2 வருஷம்னாலும் இந்த விதை கெடாது, நல்லா இருக்கும். அப்படி அதுதான் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது மாதிரி செடியை நீங்கள் உருவாக்கிடலாம். நான் சொல்கிற மாதிரி செய்யுங்க. இனிமேல் இது வந்து நான் போடுற பதிவு ஒன்று ஒன்றும் நிஜமான பதிவு, உண்மையான பதிவு. இது போல் நீங்கள் செஞ்சு உங்கள் வீட்டில் தேவையானதை நீங்களே ஈல்டு எடுக்கலாம். நீங்களே செடி வச்சு நீங்களே பராமரித்து சந்தோஷமாக வாழ பழகிக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends.